அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு துலா ராசி அன்பர்களுக்கு உஷார் பதிவாக இருக்கும். யாரிடமும் ஏமாறாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் 7ஆம் வீட்டிலிருந்து அஷ்டமத்திற்கு பெயர்ச்சியானார். மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியானார். சித்திரை மாதம் 20ஆம் தேதி, தமிழோடபடி சித்திரை மாதம் 20ஆம் தேதி முதல் குருபகவான் மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சித்திரை மாதம் 23ஆம் தேதி கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது பார்த்திங்கன்னா ஆனி மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் அஸ்தங்கம். குரு பகவான் ஒரு மாத காலம் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கால நேரத்தில் சித்திரை மாதம் 23ஆம் தேதி துலா ராசிக்கு 6வது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 1ஆம் மாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு 2 மாத காலம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கிரக நகர்வுகளை வைத்து பார்க்கும்போது துலா ராசி என்பதற்கு சில விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். உடல் ஆரோக்கியம் முதல் சில விஷயங்களில் துலா ராசி என்பர்கள் கொஞ்சம் உஷாராக யாரிடமும் ஏமாறாமல் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். துலாம் ராசிக்கு 6வது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது லட்சுமி கடாட்சம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பகை, கடன், நோய், எதிரி, வழக்கு, வில்லங்கம் போன்ற பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். புதன் 12ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். துளாராசிக்கு விரயத்திற்கு பாக்கியத்திற்கு அதிபதியானவர் புதன். சித்திரை மாதம் 23ஆம் தேதி முதல் புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 1ஆம் மாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சில பேருக்கு கடந்த காலம் உங்களுடைய தந்தை சொத்துக்கள் மூலம், பூர்வீக சொத்துக்கள் மூலம் வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு விபத்துகளால் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வர வேண்டிய பணம் வரும். ஆறாம் வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுப காரியங்களுக்காக துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். அப்போ கடன் வாங்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக உஷாராக நீங்கள் வந்து கடன் வாங்கணும். கொஞ்சம் குறைஞ்ச வட்டிக்கு பேங்க்லேயோ அல்லது தெரிஞ்ச இடத்துலையோ குறைஞ்ச வட்டிக்கு நியாயமான முறையில் கடன் பெறுவது நல்லது. துளாராசி அன்பர்களுக்கு இதுவரை நோய் நொடி தொந்தரவுகள் அதிகமாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்துச்சு, வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, பல்வலி இருந்துச்சு, கை கால் மூட்டு எலும்புவலிலாம் இருந்துச்சு, உடல் சார்ந்த உபாதைகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ஜென்ம ராசிக்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குரு பகவானும் அஸ்தங்கம், குருவுக்கு வீடு கொடுத்தவரும் அஸ்தங்கம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். துளாராசி அன்பர்கள் ஆண் பெண் இருபாலினரும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூளையை போட்டு குழப்பக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செயல்பட வேண்டும். ஏன்னா அடுத்த ஒரு மாத காலம் அஷ்டமத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அஷ்டமத்திலே 4 கிரக கூட்டணி நிகழப்போகிறது. இதுவரை வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அவர்களுக்கெல்லாம் தீரும். இதுவரை கோர்ட்டு பக்கம் போகல, கேஸும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இதே சண்டை சச்சரவு உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் இதே சண்டை சச்சரவுகள் மூலம் கோர்ட்டு கேஸு செல்லக்கூடிய நிலையும் துலா ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு நிவர்த்தியாகும். பேச்சால் சொல்லால் செயல்படக்கூடியவர்கள், வியாபாரம் பண்ணுறவங்க, ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், மற்றவர்களுக்கு ஆசி வழங்கக்கூடியவர்கள் ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யாரையும் வெறுக்காமல் யாரையும் சுடு சொற்களால் சுடாமல் துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து பதமாக பேச வேண்டும். ராசி கட்டத்தில் மீன ராசியில் ராகு, நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை தைரிய வீரியஸ்தானத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் துளாராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா தனுசு ராசிக்கு ராகு வரும்போது அது வந்து கோதண்ட ராகு, குடும்பத்தில் வந்து 1008 குழப்பங்களை ஒரு சேர கொடுத்து விட்டு போயிடும். புதிய முடிவுகள் புதிய செயல்பாடுகளில் துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்போது நம்மளை வந்து யாரும் ஏமாற்ற முடியாது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் துளாராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அனுசரிப்பு மிக மிக முக்கியம். சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டிலே கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது போக சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். 8ஆம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருவது, அதுவும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உடல் சுகபோக வாழ்க்கை உண்டு. அதே வழியில் தவறான பழக்க வழக்கங்களில் துளாராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு வந்து கேடாய் முடிந்துவிடும். துளாராசி என்பர்கள் நண்பர்களிடம் ஒரு கண்ணை வச்சுக்கணும். நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியிலிருந்து சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 2 மாத காலம் ராகு ஒரே நட்சத்திர ஒரே பாகையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது, சனி பகவானை கடந்து சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிக்கும் வயதில் இருக்கிறார்கள் என்றால் கொஞ்சம் படிப்புக்காக செலவுகள் செய்யக்கூடிய நிலை வரும். படிப்புக்காக கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். உங்கள் பிள்ளைகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கூட இந்த கோச்சார கிரகங்கள் மூலம் துளாராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை 8ஆம் வீட்டிலே 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். 8ஆம் இடம் மிக பலமாக இருக்கும்போது அசிங்க அகுமானம், கெட்ட பெயர், மறைமுக எதிர்ப்புகள் ஒரு சிலருக்கு வந்து விலகும். ஒரு சிலருக்கு வந்து மறைமுகமான தொந்தரவுகள், மறைமுகமான விஷயங்களிலிருந்து சில கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால் வந்து நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கணும். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் 12வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து தொழிற்ஸ்தானாதிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டிலிருந்து பணம் உதவிகள் பெறக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். சந்திர பகவான் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் துளாராசி என்பவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு.
துலாம் ராசி அன்பர்களுக்கு 6, 8, 12 இந்த 3 வீடுகளும் துலா ராசி அன்பர்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்க போகிறது. ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் மிக பலமாக இருக்கும்போது ராகுவால் தொந்தரவுகள் இல்லை. நீங்கள் போய் யாரையும் எதிர்க்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலை கண்ணும் கருத்துமாக பாருங்கள். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில், வியாபாரம், வர்த்தகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டு. ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது, ஆசை வார்த்தைகளை கூறும்போது, பேராசைப்படும்போது துளாராசி அன்பர்கள் மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புண்டு. பேராசைப்படாதீங்க, இருப்பதை மட்டும் செயல்படுத்துங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலை இருப்பதை அப்படியே டெவலப் பண்ணுங்கள். மற்ற விஷயங்களில் நீங்கள் மூக்க நுழைக்கும் போது, மற்ற விஷயங்களுக்கு ஆசைப்படும் போது துலா ராசி அன்பர்களை மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆறாம் வீடும் பலமாக இருக்கிறது, எட்டாம் வீடும் பலமாக இருக்கிறது, 12வது வீடும் பலமாகவே இருக்கிறது. 6, 8, 12 பலமாக இருக்கும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு மாற்றங்களும் துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.